நம்ம அது ஸ்லிப்பு கையில கொடுக்காம அது எங்ககிட்ட இருக்காது பண்டல் பண்டலா
லைவ்ல இருக்கோம். சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இந்த ஒரு காஷ்மீர்ல பஹல்காம்ல நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுடைய உறவு இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு.
நாங்கள் நிறைய ஸ்லிப்
அதாவது ஏற்கனவே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருந்திருக்கு, இன்னும் மோசமா இருக்கு. இப்போ ஒரு இண்டஸ் ட்ரீட்டி, அதாவது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டாக, ஒரு சூழலாக பார்க்கப்படுகிறது.
இது வாங்கிட்டு வரும் அந்த கல்யாணம். நம்ம அந்த 3 மந்த் தான் வந்து ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் அது போட்டாச்சு எல்லாம் போயிட்டு வந்து.
இதன் மூலம் என்ன நடக்கும் அடுத்து? அதாவது இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போரே வர்ற அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கிறதா? அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு இருக்கோம். நமக்காக நம்ம கூட வழக்கறிஞர், சட்ட பஞ்சாயத்து மாநில செயலாளர் அருள் முருகானந்தம் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேன். போர் வருமா வராதா அப்படிங்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது தலைப்பை நம்ம போர் சூழும் போர் மேகங்கள்னு வச்சுட்டு முதல்ல அந்த பேசிடலாம்.
ஆமாங்க.
சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பிஜேபியுடைய ஒரு முக்கியமான ரெண்டு அஜெண்டா இருக்குது. அதுல ஒண்ணு, பாகிஸ்தானோட போருக்கு போகணும், பாகிஸ்தானை தோற்கடிக்கணும், காஷ்மீரை திரும்ப நம்ம கைப்பற்றணும், கூடவே முடிஞ்சா பாகிஸ்தானையும் கைப்பற்றி அகண்ட பாரதத்தை அமைக்கணும் அப்படிங்கிறது பிஜேபியுடைய முக்கியமான அஜெண்டாக்கள்ல ஒண்ணு. அதை அவங்க பீஸ்ஃபுல்லா பண்ண விரும்பல. They wanted to get it by force. இது வந்து அவங்களுடைய முக்கியமான அஜெண்டா, ஹிடன் அஜெண்டான்னு சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பை இந்தியா பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல பல இடங்கள்ல போர் நடந்துட்டு இருக்குது. ஐநா தலையிட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்குது. ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர், ஸோ இந்த மாதிரி பல போர் நடந்துட்டு இருக்குது. இந்த போர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சைனாவும் ஓரளவுக்கு பங்கு பெற்றுக் கொண்டிருக்கு. குறிப்பா வந்து ரஷ்யாவோட நடக்க ரஷ்யா உக்ரைன் போர்ல சைனா உதவி பண்ணிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில சைனா பாகிஸ்தானுடைய உதவிக்கு வர முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்தியாவுக்கு இருக்கிறதா, அதாவது இந்தியாவுக்கு இல்ல பிஜேபிக்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சில வருடங்களுக்கு முன்னாலே, அதாவது பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் நமக்கு பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை ஏற்படுதோ, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல ஒரு போர் மேகங்கள் சூழக்கூடிய சூழ்நிலை வந்தாவே வழக்கமா என்ன சொல்லுவாங்கன்னா, இண்டஸ் ரிவர் அக்ரிமெண்ட்டை நாங்க கேன்சல் பண்ணிட்டு தண்ணியை நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முன்னே இப்ப இன்னைக்கு சொல்லல, அதாவது இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் சொல்ல, இதற்கு முன்னாடியே சொல்லியிருக்கு. அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா அதை நாங்க போர் அறிவிப்பா எடுத்துக்குவோம் அப்படின்னு பாகிஸ்தான் பல முறை சொல்லியிருக்குது. அப்படி இருந்தும் இந்தியா நாங்க இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியில இருந்து பின்வாங்குறோம், அதை வந்து நிறுத்தி வைக்கிறோம், அபயன்ஸ்ல வைக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது. வா சண்டைக்கு வான்னு கூப்பிடுற மாதிரிதான் என்னுடைய பார்வையில படுது. ஏன் அப்படின்னா இண்டஸ் ட்ரீட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 33 MFA தான் கிடைக்குது. அதே சமயம் 33 MFA, அதே சமயம் பாகிஸ்தானுக்கு 135 MFA. பாகிஸ்தானுடைய விவசாயம் முழுக்க முழுக்க இதைத்தான் நம்பி இருக்குது. இந்த சூழ்நிலையில இந்த நீர் திசை திருப்பப்பட்டால் பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ஷார்டேஜ் இப்பவே இருந்துட்டு இருக்குது, இன்னும் கடுமையாகும். மக்களுடைய வயிற்றுல அடிச்சிருக்கிறதா தான் பாகிஸ்தான் மக்கள் இதை கருதுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நீ தண்ணியை நிறுத்திட்ட அப்படின்னா எங்களுடைய வாழ்வாதாரமே போயிடும் அப்படிங்கிறப்ப அவங்க இந்தியாவை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தடவை வந்து இந்தியா அவங்களை தாக்குதா அப்படி இல்ல பாகிஸ்தான் நம்மளை தாக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பாகிஸ்தான் தான் முதலடி எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா நாம அவங்க வயிற்றுல அடிச்சிருக்கோம். அதாவது ஒரே நாள்ல ஷட்டரை போட்டு தண்ணியை நிறுத்திட முடியாது. ஆனா காலப்போக்கில் இந்தியா அதற்கான முயற்சிகளை எடுத்து தண்ணீரை நிறுத்திடுச்சு அப்படின்னா நிச்சயமா இவங்க வேற வழி இல்லாம கூட இந்தியாவோட போருக்கு வரலாம். அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
அதனால்தான் நான் என்னுடைய பார்வையா என்ன இருக்குன்னா, உங்க கருத்து சொன்னீங்க. இதுல எனக்கு சிறிய அளவில் நான் என்ன மாறுபடுறேன் அப்படின்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது வந்து சும்மா இதை சுவிட்ச் போட்டு ஆஃப் பண்ற மாதிரி பண்ண முடியாது. இதை ஒண்ணு, இது வந்து ஒரு பன்னாட்டு ஒப்பந்தம், உலக வங்கியுடைய உதவியோட இது பண்ணி இடை பஞ்சாயத்துல அது நடந்த அந்த ஒரு ஒப்பந்தம். ஸோ இதை ஒரு தன்னிச்சையாக நிறுத்த முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, இதை நிறுத்துறேன்னு அறிவித்தாலும், சஸ்பெண்ட் பண்றேன்னு அறிவித்தாலும் அதை வந்து தண்ணியை நிறுத்த முடியாது. நீங்க வந்து ஒரு அணைக்கட்டெல்லாம் கட்டி ஏதாவது திசை திருப்பி அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியிருக்கும். அதற்கு பல வருடங்கள் ஆகும். அது ஒரு ரெண்டாவது.
இதுல இன்னொரு சின்ன விஷயம் இருக்கு. நம்மளுடைய நிறைய ஹைட்ரோ பவர் பிளான்ட்ஸ் அந்த நதிகள்ல இருக்குது. அப்ப இந்தியா நினைச்சது அப்படின்னா அந்த பவர் பிளான்ட்ஸ் மூலமா பெருமளவுல கட்டுப்படுத்த முடியும். அப்ப ஒரு வருஷம் இல்ல ஒரு 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள கூட இதை இந்தியா செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நமக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனா. நமக்கும் சைனாவுக்கும் வந்து இந்த பிரம்மபுத்திரா நதி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்ப சைனாவுக்கு முன்னையே வந்து சைனா வந்து பிரம்மபுத்திரா நதியில அணை கட்டுறதை பத்தின பேச்சுக்கள் இதெல்லாமே போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில சைனா இதை ஒரு காரணமா எடுத்துக்கிட்டு பிரம்மபுத்திரா நதியுடைய தண்ணீரை தடுத்து நிறுத்தலாம். கேட்டா நீ ரொம்ப ஒழுங்கான்னு கேட்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பைலேட்ரல் அக்ரிமெண்ட் தான், இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட் இல்ல. இதுக்கு வேர்ல்டு பேங்க் கேரண்டி மட்டும் தான் கொடுக்குதோ ஒழிய, இதை வந்து என்ஃபோர்ஸ் பண்றதுக்கோ ஆர்பிட்ரேட் பண்றதுக்கோ, இதை நமக்கு பிரச்சனை வந்தா ஆர்பிட்ரேட் பண்றதுக்கோ தான் அவன் இருக்கான ஒழிய என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது நம்ம மேல. If you want, we can leave the agreement.
So இதுல எனக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, ஒண்ணு இதை நீங்க சொன்ன மாதிரி குறைந்தபட்சம் 6 மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ.
இதுல இன்னொரு விஷயம் இருக்குது.
ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு எம்டி த்ரெட் மாதிரி தான் தெரியுது. ஒரு த்ரெட்டு கொடுத்து இவங்களை ஏதாவது செய்ய முடியுமான்னு இவங்க ஒரு ரொம்ப டெஸ்பரேஷன்ல ஒரு இயலாமையில இவங்க பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வந்து ஒரு போர் அளவுக்கு 1000 பேசினாலும் மோடி ஒரு குஜராத்தி, அமித்ஷா மோடி அவங்க குஜராத்தி, அவர்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். ஓகே, அவங்க பிஸ்னஸ், அதாவது போர் அப்படிங்கிறது வந்து தொழிலதிபர்களுக்கு வந்து போர் என்பது ஒரு அசௌகரியம். ஏன்னா அவங்க அது வந்து அவர்கள் காருண்யவாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல, போர் இருந்தா பிஸ்னஸுக்கு ஒத்து வராது, அமைதி தான் பிஸ்னஸுக்கு உகந்த ஒரு சூழல். அது நம்ம 1000 தான் கார்பரேட் மேலே, முதலாளிகள் மேல இல்லை முதலாளித்துவத்தின் மேல ஒரு பழி சொன்னாலும், ஆனா இந்த விஷயத்துல வந்து எங்கெல்லாம் முதலாளித்துவம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் வந்து போர் வந்து குறைந்திருக்கு. போர் ஒரு, அதாவது 2 நாடுகள் 2 சமூகங்களுக்குடையிலான போரை வந்து குறைப்பதற்கோ இல்லை வந்து அமைதி உடன்படிக்கை இது பண்ணதுக்கோ தான் வந்து தொழில் முனைவர்கள் ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ ஒரு மோடி அண்ட் இவங்க வந்து ஒரு அதானியோ ஒரு அம்பானியோ மற்ற இந்தியாவில் இருக்கிற முக்கிய தொழிலதிபர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு போர், ஒரு முழு வீச்சான ஒரு போர் வந்து ஏற்படுவதை கண்டிப்பாக விரும்ப மாட்டார்கள். அப்படி அதை வந்து கண்டிப்பாக அதை தடுத்து நிறுத்துவார்கள். அவர்களுக்கு தொழிலதிபர்களுக்கு சாதகமான ஒரு அரசு இங்கு இயங்குகிறதுங்கிறதுனால அதை செய்யுமா அப்படிங்கிறது எனக்கு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின்.
சார், இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வார் ப்ராஃபிட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. போர் நடக்கும் பொழுது பல நேரங்கள்ல கார்பரேட்ஸ் நிறைய பணம் பண்ணுவாங்க. ஏன்னா அரசாங்கத்துக்கு வீரர்களுக்கான உணவு தேவைப்படும், ஆயுதங்கள் தேவைப்படும், அவங்களுக்கான உடைகள் தேவைப்படும், லாஜிஸ்டிக் தேவைப்படும். இதை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பெரிய பெரிய முதலாளிகள் தான் கொடுக்க போறாங்க. அவங்களுடைய கம்பெனிஸ் தான் அவங்களுக்கு இதை வந்து கொடுக்க போகுது. இப்ப பாத்தீங்கன்னா இரண்டாம் உலக போர்ல மிட்சுபிஷி இந்த கம்பெனி எல்லாம் வந்து வார் ப்ராஃபிட் பண்ணாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஜப்பானுடைய இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல்கள் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பணம் பார்த்தாங்க.
ஜெர்மனி எடுத்துக்கங்க, வோக்ஸ் வேகன், இந்த கம்பெனிஸ் எல்லாம். அமெரிக்காவை எடுத்துக்கங்க, ஃபோர்டு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சில பெரிய கார்பரேட்ஸுக்கு பணம் பண்ணக்கூடிய வாய்ப்பாகவும் அமையும். பட் இதுல நீங்க சொல்ற மாதிரி ஒரு செக் பாயிண்ட் இருக்குது, மேட் அப்படின்னு சொல்லுவாங்க, மியூச்சுவலி அஷ்யூர்ட் டிஸ்ட்ரக்ஷன். இரண்டு அணு ஆயுத நாடுகள் போருக்கு போனால் ரெண்டு நாடுமே தப்பிக்காதுங்கிறது தான் இந்த மேட் கான்செப்டுடைய அடிப்படை. அதாவது இரண்டு நாடுகள் போருக்கு போறாங்க அப்படின்னாவே இவங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்கு, அவங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்குது. எப்ப வந்து கடைசி இதா வந்து அதை பயன்படுத்தினாங்கன்னா இவனும் பயன்படுத்தணும், அப்ப ரெண்டு நாடுமே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. ரெண்டு நாடுகிட்டையுமே அணு ஆயுதம் இருக்கிறதுனால மற்ற நாடுகள் தலையிட்டு இதை நடக்க விடாம, இந்த போர் நடக்க விடாம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஒரு விஷயம் இருக்குங்க சார், ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய தண்ணீரை தடுத்து நிறுத்துவது legitimate reason for declaring war. International law படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கான தண்ணீரை தடுத்தா நிச்சயமா வந்து போருக்கு போகலாம். நம்ம தமிழக வரலாற்றிலேயே பாத்தீங்கன்னா, அதாவது பழைய வரலாற்றுகள்ல தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவிரி தண்ணியை தடுத்து ஒரு அணை கட்டினதாகவும், ஒரு சோழ மன்னன் போயிட்டு அந்த அணையை உடைச்சு தண்ணியை கொண்டு வந்ததாகவும் சில கதைகள் கூட உண்டு. இப்ப சில நாடுகளுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இனி வருங்காலத்துல போர் வரும்னா தண்ணிக்காகத்தான் ஒரு நம்ம பல இடங்களில் பேசியிருக்கிறோம். சோ அது இதா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குங்க.
ஆமா.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய நாங்க எல்லா தொடர்புகளையும் முறிச்சுக்கிறோம், நாங்க எல்லா அக்ரிமெண்ட்டையுமே அபயன்ஸ்ல வைக்கிறோம், நீ என்ற ஒரு அக்ரிமெண்ட் சொல்றது நான் எல்லா அக்ரிமெண்ட்டையுமே வைக்கிறேன், குறிப்பா சிம்லா ட்ரீட்டியை வைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாங்க.
ஓகே.
நாம கூட பிரச்சனை வந்தா பேசி தீர்க்கணுங்கிறதா சிம்லா ட்ரீட்டிங்க. அதையே நான் வந்து குறிப்பாக including but not limited to Simla treaty. So அப்ப அவன் என்ன சொல்றான், சிம்லா ட்ரீட்டியாவது எந்த ட்ரீட்டியாவது இனிமே நாங்க பேசி தீர்க்க போறது இல்ல, சண்டை போட்டு தீர்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான அவங்க பக்கம் இருந்து வருது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னாங்க, பாகிஸ்தானிய அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இப்ப இருக்குது. அந்த நாட்டுல பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது, மக்களுடைய வாழ்வாதாரம் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்தியாவை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க, இந்தியா பரவாயில்லன்னு சொல்றாங்க. நான் வழக்கமா வந்து பாகிஸ்தான் யூடியூப் சேனல்ஸோட இதெல்லாம் பார்ப்பேன். அவங்க மக்கள்கிட்ட போய் கேட்கறப்ப, குறிப்பா காஷ்மீர் மக்கள்கிட்ட, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அந்த மக்கள்கிட்ட போய் கேட்கிறப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இந்தியாவோடவே இருந்திருக்கலாம், இந்தியால வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுது, இங்க நிறைய வந்து இது வந்திருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, அங்க விலை குறைவா இருக்குது. சோ இதையெல்லாம் திசை திருப்புறது அவங்களுக்கு போர் வேணும். அதே மாதிரி இந்தியால வக்ஃபு அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இதையும் திசை திருப்புறதுக்கு அரசியல்வாதிகளுக்கு போர் தேவை. மக்களுக்கு ரெண்டு பக்கத்துலயுமே போர் தேவை இல்லை. ஏன்னா சாக போறது மக்கள் தான், இந்த அரசியல்வாதிகள் இல்லை. The blood is going to be spilled is of the common people, not of the politicians. சிந்தப்பட போகின்ற ரத்தம் சாதாரண மக்களது, அரசியல்வாதிகளது இல்லை. அதனாலதான் அவனுக்கு தைரியமா சவால் விடுறாங்க. எனக்கு 54 இன்ச்சுன்னா அவன் 84 இன்ச்சுங்கிறான். சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால மக்களுக்கு போர் தேவையில்லை. ஆனா பாகிஸ்தான் அரசாங்கம் சிம்லா உடன்படிக்கையை நாங்க வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறோம், அபயன்ஸ்ல வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது. பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயார் இல்லைன்னு அவன் சொல்றான்.
அவங்க பண்ணியிருக்காங்க. அதை தவிர எல்லா விசாவையும் ரத்து செஞ்சிருக்காங்க. இந்த பாகிஸ்தானிய விசா எல்லாத்தையும் ரத்து பண்ணி எல்லா பாகிஸ்தானிகளும் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் வந்து மே 1ஆம் தேதிக்குள்ள திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதே தான் அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க, அதையும் அவங்க செஞ்சிருக்காங்க.
ஹை கமிஷன் எல்லாத்தையும் மூடிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய அன்சர்டனிட்டி,
இல்ல எல்லாத்தையும் மூடல, டவுன் சைஸ் பண்ணிருக்கிறாங்க.
ஒரு ரவுண்ட் ஹை கமிஷன்
அவங்களும் வந்து டவுன் சைஸ் பண்ணிட்டாங்க.
ரொம்ப பேசிக் ஒரு ஸ்கெலட்டல் ஸ்டாஃப் மட்டும் வச்சிருக்காங்க ஆக்சுவலா.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுமே வந்து இது பண்றாங்க. இவன் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு படி மேல போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் நாங்க வந்து இந்தியாவோட ட்ரேடை வந்து நிறுத்திக்கிறோம்னு சொல்லி இந்தியாவோட அவங்க ட்ரேட் நின்று ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு $3 மில்லியன் அளவுள்ள பொருட்களை ஏற்றுமதி பண்ணிருக்கிறாங்க. ஆனா இந்தியா பாகிஸ்தானுக்கு பாத்தீங்கன்னா $1.2 பில்லியன் பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம். நாம தான் அதிகமா ஏற்றுமதி பண்றோம். இப்ப இந்த தடையால வந்து யாருக்கு பாதிப்பு அப்படிங்கிறத விட யாருக்கு நன்மைனா துபாய்க்கு. ஏன்னா இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா பல பொருட்கள் இந்தியால இருந்து துபாய் போயிட்டு துபாயில இருந்து பாகிஸ்தான் போங்க, packed in Dubai but manufactured in India.
ம். ம்.
ஏன்னா குறிப்பா வந்து அங்க பார்மசூட்டிகல்ஸுக்கு இந்தியாவை தான் நம்பி இருக்கிறாங்க. அங்க முன்னையே வந்து பார்மசூட்டிகல்ஸோட இது போயிட்டு இருக்குது, ரொம்ப ஒரு ப்ரெஷர்ல போயிட்டு இருக்குது அங்க இருக்க பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ். ஸோ வேற வழி இல்லை. இப்ப நிறுத்துறதுனால இந்த ஒரு மீகர் அமௌண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நின்றுமானா துபாய் வழியா போயிட்டு வரும். ஸோ காஸ்ட் அதிகமாகும். அது யாரு மேல இம்பாக்ட் ஆகும்னா பாகிஸ்தானிய மக்கள் மேல. இப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் 2 நாளைக்கு முன்னாடி காஷ்மீர் மக்களுக்காக நாங்க இந்த தாக்குதல் நடத்தணும்னு த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு சொல்லுது. ஆனா அவன் வந்து காஷ்மீர் மக்களுடைய சோத்துல மண்ணள்ளி போட்டிருக்கிறான். வெய்ய காலத்துல வர டூரிஸ்டை கெடுத்துட்டான்.
ஆமா.
அந்த மக்களுடைய சோத்துல மண்ணள்ளி போட்டான்.
ஆமா.
அவனுக்கு இருக்கிற ஒரு 4 மாசத்து பிசினஸ் சுத்தமா முடிச்சு விட்டாங்க. ஆனா ஒரு ஒரு பெரிய அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர் மக்கள் பெருவாரியா இந்த தடவை வந்து ரோட்டுக்கு வந்து இதை கண்டிச்சிருக்கிறாங்க. வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதி தாக்குதல்கள், குறிப்பா தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாலோ அதுக்கு எவ்வளவு கூட்டம் வருமோ அவ்வளவு கூட்டம் இந்த தடவை இந்த கொலைகளை கண்டிச்சு காஷ்மீர் மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஏன்னா முத முறையா இங்க புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன தேவை, இங்க தொழில் கெடணும், அப்பதான் எங்க பசங்க கல் வீச வருவானுங்க, அதை வச்சு ரெண்டு பேர்த்த தீவிரவாதியாக்கலாம்.
ம்.
சோ அந்த மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ இது வந்து ஒரு பெரிய மாற்றம். நம்ம வந்து என்னதான் பிஜேபி குறை சொன்னாலும் அப்கோர்ஸ் பிஜேபி பக்க அரசியலுக்காக பண்ணுது. இது வந்து ஒரு நல்ல மாற்றமா தான் நான் பாக்குறேன்.
ஓகே. சோ ஆனா வந்து இப்ப போரை தவிர வேற வேற ஏதாவது வழி நம்மளுக்கு இருக்கா? இப்ப போர் இல்லாத ஒரு
இல்ல, அன்பார்ச்சுனேட்லி ரெண்டு நாடுமே டைஸை கட் பண்ணிக்கிட்டாங்க. சிம்லா அக்ரிமெண்ட்டை வந்து அவன் அபயன்ஸ்ல வைக்கிறான், அதுதான் சொல்லுது நம்ம பேசி தீர்த்துக்கோணும்னு. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப வந்து என்னுடைய கணிப்பு என்னவா இருக்குன்னா, ஒண்ணு ஒரு சின்ன அளவிலான மோதல்கள் இந்த மாதிரி ஒண்ணு நடக்கலாம், இல்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம். இல்லைன்னா இதற்கு முன்னாடி பார்லிமெண்ட் அட்டாக் அப்ப ஒரு விஷயம் நடந்துச்சு. ரெண்டு பக்கம் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா படை பலம் எல்லாத்தையும் கூச்சி வச்சுட்டு பேஸ் ஆஃப் பண்ணிட்டு இவன் அவனை முறைக்க இவன் அவனை முறைக்க, டேய் நல்லா முறைடா நல்லா முறைடான்னு விட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரீயா விட்டாங்க.
ஆமா.
அந்த மாதிரி நடக்கலாம். சோ இந்த ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஐபால் டு ஐபால் அப்படின்னுவாங்க. ஐபால் டு ஐபால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சோ என்ன விஷயம்னா ஸ்டாண்ட் ஆஃப், டாய் டாய் டாய்ன்னு ரெண்டு பக்கம் சவுண்ட் விட்டு அப்படியே போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது.
ஆமா.
ஆனா என்ன விஷயம்னாங்க,
அது அது ஆனா அதிலேயே நிறைய நிறைய அந்த ஐபால் டு ஐபால் சிச்சுவேஷன்லயே நிறைய ராணுவ வீரர்கள் நம்ம சைடு 2 பக்கமும் இறந்திருக்காங்க. ஆக்சுவலா. அது
இல்ல அது வந்து அதாவது பாத்தீங்கன்னா இறந்து போறாங்க இல்லைங்களா, அவங்க ஒருத்தருக்கு மகனா இருக்கலாம், ஒரு குழந்தைக்கு தந்தையா இருக்கலாம், ஒரு மனைவிக்கு கணவனா இருக்கலாம். இப்ப என்ன பிரச்சனைனா அதே மாதிரிதான் எதிர்த்தரப்புலையும் அவனும் மனுஷன்தான். இவங்க ரெண்டு பேரும் இந்த போருக்கு வந்து சந்திக்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு சுச்சுவேஷன் சந்திச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறந்த நண்பர்களாக கூட இருந்திருக்கலாம்.
ஆமா.
ஆனா எவன் போட்ட கோடுன்னு தெரியாதுங்க. இந்த உலகத்தை படைச்சவனோ ஏதோ சொல்றாங்க இல்லைங்களா, இல்ல அந்த சக்தியோ ஏதோ ஒண்ணு படைச்ச அந்த சக்தி இந்த உலகத்துக்கு நடுவுல கோடு போடல, நாம போட்ட கோடு. அந்த கண்ணுக்கு தெரியாத கோட்டை காப்பாத்துறதுக்காக கண்ணுக்கு தெரிந்த மனிதர்கள் இழந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
It's a very painful situation sir.
ஓகே.
ஸோ ஆனா என்ன விஷயம் அப்படின்னாங்க, ஒரு போரை உண்டாக்குறதுக்கு ஒரு மிஸ்டெப் போதும். A misstep by a general, a captain, a soldier is enough.
ஆமா.
ஒண்ணு இல்லைங்க சார், அந்த பக்கம் நிக்கிறதுல ஒரு சோல்ஜர் டென்ஷன் ஆகி ஒரே ஒரு ஷாட் ஃபயர் பண்றான் அப்படின்னா இங்க இருந்து பதில் shot, it can become a war. ரொம்ப ஒரு டெலிகேட்டான பொசிஷன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா, we are a peace loving country. That was before ஒரு 10 இயர்ஸ் நினைக்கிறேன். ஆஸ் ஆஃப் now வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து we want blood அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் people are asking for blood because they are not going to spill the blood. It's the soldiers are going to spill the blood.
yeah!
ஏன்னா வீட்டுல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்டாட்டிக் சார். அவன் பக்கம் வந்து 100 பேர் செத்துட்டான், நம்ம பக்கம் 30 பேர் தான் செத்தான், நம்ம பக்கம் லாஸ் கம்மி, நாம வெற்றி அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த 30 பேர்த்து குடும்பத்தோட நிலைமை இவங்க யாருக்குமே தெரியாது. அந்த 30 பேர்த்து குடும்பத்துல ஏற்படக்கூடிய இழப்பு யாருக்குமே தெரியாது. அண்ட் இன்ஃபேக்ட் என்னன்னா, எனக்கு ஒரு நம்ம எல்லாருமே விக்ரம் பத்ரான்னு சொல்லி ஒரு ஹீரோவை பத்தி பார்த்துருப்போம் தெரியுங்களா? ஷெர்ஷா, அவரை பத்தி ஒரு படம் கூட வந்துச்சு.
ஆமா, ஆமா.
அவருக்கு ஒரு அப்போனன்ட் இருந்தாருங்க. அவர் பேர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேர்னல்.
ம்.
அவரோட பேரு colonel, but is a captain.
ஓ!
அவரோட opponent.
okay.
And he also fought valiantly against him.
<chuckles>
Vikram பத்ராக்கு எதிராக கேர்னலும் வந்து ரொம்ப வேலியண்டா ஃபைட் பண்றாரு. And he was killed in the action. அவருடைய பாடியை பாகிஸ்தான் வாங்க மறுக்குது. அப்ப இந்தியா வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி, ஏன்னா அப்ப வந்து கார்கில் போறப்ப இங்க வந்து எங்களுடைய வீரர்கள் இல்லைன்னு சொல்றாங்க.
யாரும் இல்லன்னு சொல்லிட்டாங்க. ஆமா, ஆமா.
ஆமா, அதுக்கப்புறம் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அந்த பாடியை வாங்க வைக்கிறாங்க. அந்த பாடி அனுப்புறப்ப இந்தியன் ஜெனரல் என்ன பண்றாரு தெரியுங்களா? சைட்டேஷன் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு மெடல் கொடுக்கறதுன்னா அந்த சைட்டேஷன் கொடுப்பாங்க. பாகிஸ்தான் ஆர்மியோட ஒரு கேப்டனுக்கு இந்தியன் ஜெனரல் சைட்டேஷன் எழுதினாரு. அவர் தான் வந்து விக்ரம் பத்ராவுக்கு அவர் எழுதினாரு.
ஓ! ஓ!
மதிச்சாருங்க, எதிரியா இருந்தாலும் மதிச்சாரு. நிச்சயமா அவங்க வந்து எதிரிகள் இல்ல, அரசியலால எதிரிகள் ஆக்கப்பட்டவர்கள். And he was given the I think Sher A Nizamo ஏதோ ஒரு பட்ட, அந்த நாட்டுடைய ஹையஸ்ட் அவார்டு வாஸ் கிவன்.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஹையஸ்ட் அவார்டு வாங்கின ஊருக்கு ரோடு இல்லைன்னா அங்க ரோடு போட்டானுங்க. நம்ம நாட்டு மாதிரி தான் அங்கேயும், பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லைங்க.
ம், ம்.
நம்ம ஆளுங்களும் மாதிரியே அவங்களும் தான், நம்மள மாதிரியே கண்ட இடத்துல துப்புவானுங்க, கண்ட இடத்துல ஒண்ணு கழிப்பானுங்க, சேம்.
ம்.
நம்ம தான் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பெருசா ஒன்றும்
ஆமா, ஒண்ணும் இல்லைங்க சார், ஒண்ணும் இல்லை.
இல்ல. I think
And of course they don't hate us sir. அதாவது they don't hate us. அதாவது இந்தியன்ஸ் பாகிஸ்தான் போறாங்க இல்லைங்களா, they use to shower love on them.
இல்ல, சுதந்திரம் வந்தப்ப, அதாவது பிரிவினை முடிவு வந்தப்ப, முடிவு காணப்பவே ஒரு நம்ம பார்டர் எல்லை வந்து ரொம்ப ஒரு போரஸ் பார்டரா தான் இருக்கும். அதாவது வந்து ஒரு மென் எல்லையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எதிர்பார்ப்பு எல்லா ரெண்டு தரப்புலையும். சும்மா வந்து ஏதாவது போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம், ஒரு நாடா இருக்குமே தவிர போயிட்டு போயிட்டு வந்து, ஏன்னா அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு ஹார்ட் பார்டர்ஸ் பத்தின ஒரு தெளிவு யாருக்குமே இல்லை உலகம் முழுக்கவே, இந்தியான்னு இல்லை உலகம் முழுக்கவே. ஏன்னா அந்த இப்போ 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்துல தான் பாத்தீங்கன்னா என்ன அந்த ஒரு ஒரு எல்லை அப்படிங்கிறது, அந்த பார்டர் வச்சு பார்டர் போஸ்ட் வைக்கிறது, இமிகிரேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அமலுக்கு வருது. அது வரைக்கும் வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க மைசூர் சாம்ராஜ்யம் இருக்கும், நீங்க வந்து திருவிதாங்கூர் சாம்ராஜ்யம் இருக்கும், இல்ல இது இருக்கும், ஆற்காடு ஒரு இதுக்கு பொறுத்து இன்னொரு இதுக்கு ஏதாவது இப்ப இருந்துச்சான்னா பாஸ்போர்ட் யூஸ் பண்ண ஒண்ணுமே கிடையாது. மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க.
இல்ல, அதெல்லாம் இது ஜாலியா போயிட்டு இருந்தாங்க. உண்மைதாங்க.
எந்த ராஜா எந்த சாம்ராஜ்யம் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்கல எந்த மக்களை பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த அந்த ஒரு ஒரு கடும் எல்லை அப்படின்னு வந்து விதிக்கப்பட்ட எல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நடந்த விஷயம்.
அதான்.
நாடுகள் எல்லையை வகுத்து கொண்டு ஒருத்தர் ஸோ பாகிஸ்தான் இந்தியா பிரிஞ்சப்போ அப்படிதான் எதிர்பார்த்தாங்க. ஒரு சும்மா ஒரு சாதா ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்கும், ஆனா வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதை மோசமாக்கினது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த பிரிவினை சார்ந்த கலவரங்கள், வன்முறை. ரெண்டாவது வந்து காஷ்மீர். இந்த காஷ்மீர் ஆகாம, இந்த மோசமா ஆகாம இருந்திருந்தால், இந்தியா வந்து அதை சொந்தம் கொண்டாடி அதை வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக ஆக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கான ஒரு பாகிஸ்தான் இந்தியாவிற்கான ஒரு எல்லை பிரச்சனை வந்து வந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது.
இல்ல இல்ல, காஷ்மீர் வந்து ஒரு தனி நாடா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து காஷ்மீர் ஒரு தனி நாடா இருந்திருக்கும். நம்ம ஆளுங்க காஷ்மீருக்கு அப்பப்ப டூர் போயிட்டு இருந்திருப்பாங்க, வெளிநாடு போயிட்டு இருந்து சொல்லிக்கலாம்.
நேபாள் பூட்டான் மாதிரி ஆயிருக்கும் அது அதுதான்.
அது ஒரு அழகா இருந்திருக்கும். இல்ல என்ன பிரச்சனை அப்படின்ட்டு இல்ல, இதை நீங்க சொல்றது ரொம்ப சரி.
ஆமா, அந்த மாதிரி.
என்னன்னா நம்ம மக்கள் யாருமே வந்து இப்படி வந்து இரண்டு நாடுகளும் வெட்டி டிசாகும்னு எதிர்பார்க்கல. ஈவன் the soldiers, ரெண்டு நாடும் பிரிஞ்சப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா, I think freedom at mid நைட்னு ஒரு புக் இருக்கு, நம்ம நள்ளிரவு சுதந்திரம் சொல்லி ஒரு அழகான புக்கு. அதுல சொல்லுவாங்க, அதாவது இந்த ரெண்டு நாட்டு ராணுவமும் பிரிக்கிறாங்க, அந்த whole night they're partying. So அவங்க பிரிக்கிறப்ப ஒரு மொமெண்டோ கொடுக்குறாங்க, தோல் மேல தோல் கை போட்ட ரெண்டு சோல்ஜர்ஸ் அப்படித்தான் இருப்போம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ஆமா
But it turn out to be something else.
ஆமா. Yeah, so it's really really sad actually, really tragic turn of history அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இதை மாற்றுவதற்கு ஒரு இரண்டு நாடுகளுக்கும் நம்ம எதிர்பார்த்த மாதிரியான ஒரு நட்புறவை பலப்படுத்துவதற்கும்.
இதுல என்ன சார் ஒரு விஷயம் மறந்துட்டோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல பிளைட்ஸ் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. No more flights, Indian flights வந்து பாகிஸ்தான் மேல பறக்க முடியாது. Pakistan flights cannot use the Indian space, commercial flights.
ஸோ இது வந்து இந்தியாவுக்கு இன்னும் கொஞ்சம் இல்ல we can use, இல்ல we can use their air space, commercial flights can use அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ஏற்கனவே அப்படிதானே? ஏற்கனவே பாகிஸ்தான்.
Now that is also stopped.
Okay.
Fighter planes போக முடியாது, கமர்ஷியல் பிளைன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதையும் அவங்க இது பண்ணிருக்காங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் சுத்திட்டு போகணும். This will also add to our costs. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பார்டரையுமே மூடுறாங்க.
Yeah.
அதாவது நமக்கும் அவங்களுக்குமான தொடர்பு முழுசா அறுத்தறியப்படுது. இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை இந்தியாவில் பிளாக் பண்றோம், அவனும் அதை பண்றான். ஸோ இப்ப எங்க போகுதுன்னா, ஏதோ ஒரு பேக் சேனல்ல பேசிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, டேபிள் டாப் இது, அது எல்லாமே வந்து இப்ப ஸ்டாப் ஆகுதுங்க. இது வந்து நம்ம மக்களுக்கான இதுல வந்து ஒரு பெரிய லாஸா தான் இருக்கும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கிறேங்க. ஸோ என்னன்னா அந்த மக்கள் நம்ம மேல பாசம் வச்சிருக்கிறாங்க. ஒரு இந்தியர்கள் வந்து பாகிஸ்தான் போனா அவங்க அப்படியே அன்பை அப்படியே கொட்டுவாங்க நம்ம மேல. அதே மாதிரி அவங்க இங்க வந்தா நம்ம ஆட்கள் அவங்க மேல அன்பை கொட்டுவாங்க. ஆனா இனிமே அந்த ஒரு பேக் சேனல் டாக்ஸ், இந்த டேபிள் டாப் டாக்ஸ், இது எதுக்குமே வாய்ப்பு இல்லை. Now we are officially becoming the real hardcore enemies.
Sworn enemies. Yeah.
Sworn enemies, ஆமா சொன்னீங்க இல்லைங்களா, sworn enemies.
Yeah.
Nothing is left. அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, they are closing all the doors to this dialogue. பேசினா மட்டும்தான் இதுக்கு தீர்வு, உட்கார்ந்து பேசினா மட்டும்தான் தீர்வு. இல்ல உட்கார்ந்து பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லா கதவையும் மூடுறாங்க. பேச்சுவார்த்தைக்கான ஒரு வாய்ப்பையும் இல்லாம மூடி வைக்கிறாங்க. This is going to be a big issue.
Okay. So இதற்கான எதிரொலி வந்து மக்கள் வாழ்க்கையில, சாமானிய மக்களின் வாழ்க்கையில எப்படி எதிரொலிக்கும், எந்த மாதிரியான மாற்றங்களை, பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு இப்போதைக்கு நம்மளால சொல்ல முடியல. ஆனா நடந்திருக்கிற டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவும் வருத்தத்திற்குரியது அப்படிங்கிறது மட்டும் இல்லை. இது மாறும், இது மாறி நிலைமை வந்து சீரடைய நம்ம இரு நாடுகளுக்கான உறவு வந்து மேம்பட வாய்ப்பு இருக்கலாம். அதை யாராவது மாற்றுவாங்க நாளைக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன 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 எதிர்பார்ப்போட நம்ம முடிச்சுக்கலாம் சார். கலந்துகிட்டு உங்க கருத்துக்களையும் உங்க வருத்தங்களையும் பகிர்ந்துட்டு நன்றி.
நன்றிங்க.
உங்களுடைய கணிப்புகள் எல்லாமே பொய்யாகணும் அப்படின்னு வந்து
<laughs> இல்ல இல்ல, அதாவது என்னுடைய கணிப்புகள் இந்த விஷயத்துல பொய்யானா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஒரு உயிர் போனாலும் உயிர் தாங்க.
அதான் அது கரெக்ட்.
முன்னே 26 உயிர் போயிடுச்சுன்னு எத்தனை உயிருங்க போறது?
ஆமா.
எவன் உயிர் போனாலும் இதுதான். நீங்க அதனுடைய கணிப்புகள் பொய்யானா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இயற்கை நமக்கு மேல சக்தி இருந்தா அது இன்னும் பல உயிர்கள் போகாம தடுக்கிட்டு வந்தா ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சார். நானும் உங்க கணிப்புகள் பொய்யாகணும்னு நானும் ஆசைப்படுகிறேன்.
நன்றிங்க சார்.
இணைந்து பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றிங்க சார். வணக்கங்க.